விஸ்வரூபத்தை எடுத்து காட்டிட்டு என்ன பிரம்மாண்டமான சொரூபம், அதை பார்த்து முடிச்சுட்டு எல்லாரும் கைகாலெல்லாம் நடுங்கி போய் கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா என்று அந்த பார்த்ததுனால ஏற்பட்ட தாக்கம் அப்படி நடுங்கி கொண்டு கிடக்கிறார்கள் எல்லாரும். பகவான் விஸ்வரூபத்தை அடக்கி கொண்டு இப்ப சாதாரணமா வந்த கோலத்துல துரியோதனனை பார்த்து கேட்டார், என்னப்பா முடிவு செய்திருக்கிறாய், பாதிராஜ்யம் கொடுக்க போகிறாயா இல்லையா என்றார். ஒரு நாளைக்கு முன்னால கூட துரியோதனன் சொன்னா, ஈ இருக்கும் இடமும் குடையன் அப்படின்னா, ஈ உட்காரத்துக்கு கூட கொஞ்சம் கூடுதல் இடம் வேணும். இன்னைக்கு அவன் மனசு அதை விட சுருங்கி போச்சு. இன்னைக்கு சொன்னா பாண்டவர்களுக்கா அவர்களுக்கு ஊசி முனை நிலமும் உலகில் இல்லை என்றான். ஒரு ஈ உட்கார்ற இடத்த கூட குறைச்சல், ஊசி முனை நிலம் உலகில் இல்லை. விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு கூட அவன் மனசு மாறல. பகவான் பார்த்தார், அப்படியானால் போர் வரத்தான் செய்யும், வேறு வழி இல்லை, போருக்கு கையறையினார். அந்த கால பழக்கம். அவன் சொன்னா, உங்க கையில நான் என்ன அடிக்கிறது, உனக்கு எனக்கு என்ன சம தகுதியா இருக்கிறது, இதோ இந்த தூணில் அறைந்து விட்டு போயிருந்தான். அப்பவும் அவமானப்படுத்துறான். அங்க இருந்த ஒரு தூண்ல அந்த கால வழக்கப்படி போர் வரும் என்று கை அறைந்து விட்டு பகவான் புறப்பட போறவர் பார்த்தார். சபையில உட்கார்ந்து இருக்கான் யாரு? துரோணாச்சாரியார் புள்ள அஸ்வத்தாமா. அரை அக்ரோணி வெள்ள சேனையை அரை நாளில் அழிக்கிற ஆற்றல் உடையவனாக இருக்கிற வீரன் அவன் துரியோதனன் கூட இருக்கான். பகவான் பார்த்தார். அதான் சாம பேத தான தண்டம்னாங்க. இந்த நாள்ல எதையாவது பயன்படுத்தி போர்ல வெற்றி பெறுவது சாம பேத தான தண்டம். முதல்ல பேச்சுவார்த்தை நடத்துறது, நெகோசியேஷன்ங்கிறாங்கல்ல, பேச்சுவார்த்தை நடத்தி பாக்குறது, பார்த்து சமாதானத்துக்கு வழி இருக்கான்னு பாக்குறது. அது நடக்கல, எதிர்தரப்புல இருக்கிறதுல முக்கியமான ஆளை நம்ம பக்கம் கடத்திக்கிட்டு வருது. அதான் பேதம். ஒரு கட்சி பலமா இருக்கு, விலை கொடுத்து வாங்குறாங்களா இல்லையா, ரெண்டு எம்பிச காசை கொடுத்து இந்த பக்கம் இழுத்துட்டா அதான் பேதம்ங்கிறது. சாம பேதம். தானம், அங்க இருக்கிற ஆளை பேதப்படுத்தி அவங்க மனசை மாத்தி இங்க இழுத்துக்கிட்டு வர்றது ரெண்டாவது. அதுக்கும் சரிப்பட்டு வராட்டா தான் தானம். நாங்க பொருளை கொடுத்து உனக்கு இவ்வளவு பணத்தை கொடுக்கறேன் இவ்வளவு கொடுக்கறேன்னு ஆளை விலைக்கு வாங்க. அதுலயும் சரிப்பட்டு வரலன்னா தண்டம், உன்னை சாத்தியாவது ஒரு வழிக்கு கொண்டு வருது. இதெல்லாம் போர்ல சில தந்திரங்கள். நாங்க பகவான் பார்த்தார், அஸ்வத்தாமா துரோணாச்சாரியார் புள்ள அரை அக்ரோனி வெள்ள சேனையை அரை நாளில் அழிக்கக்கூடிய ஆற்றல் உடையவன் துரியோதனனுக்கு அரணா உட்கார்ந்திருக்கான். அவன் எப்படியாவது பாண்டவர்கள் பக்கம் அழைத்துக் கொண்டு வருவது என்று முடிவு செய்துவிட்டு இந்த விஸ்வரூபத்தை காட்டிட்டு போருக்கு கை அரைஞ்சிட்டு திரும்பி வருகிறவர் பார்த்தார். அஸ்வத்தாமா இன்னும் அவனுக்கு நடுக்கம் தீரல. அந்த விஸ்வரூபத்தை பார்த்து நடுங்கிட்டு இருந்தான். அஸ்வத்தாமாவை பார்த்து அஸ்வத்தாமா அப்படி வெளியே வார்னார். கிருஷ்ணர் கூப்பிடுறாருன்னு பின்னால பசுவுக்கு பின்னால போன கன்று மாதிரி அஸ்வத்தாமா போறான். இந்த பகவான் என்ன பண்ணார், நேரா கூட்டிட்டு போய் துரியோதனன் பாக்குற மாதிரி ஒரு இடத்துல கொண்டு நிறுத்திட்டார். அஸ்வத்தாமா கிருஷ்ணர் பின்னால போகும்போதே துரியோதனனுக்கு ஒரு தேர்தல் நேரத்துல ஒரு கட்சிக்கு முழு மூச்சா உழைச்சுக்கிட்டு இருக்கிறவன் எதிர்கட்சி தலைவர் பின்னால போனான்னா எப்படி இருக்கும்?
அங்க இருந்து சந்தேக கண்ணோட பாக்குறான் துரியோதனன். அவன் நல்லா பாக்குற இடத்துல கொண்டு பகவான் நிறுத்திக்கிட்டார். ஆனால் கிருஷ்ணரும் அஸ்வத்தாமாவும் என்ன பேசுறாங்கிறது துரியோதனனுக்கு கேட்காது. ஆனால் என்ன செய்கிறார்கள் என்பதை மட்டும் பார்க்கக்கூடிய தூரத்துல கொண்டு போய் நிறுத்திட்டு அஸ்வத்தாமாவை பார்த்து பகவான் சொல்றார், அஸ்வத்தாமா, நீ எப்பேற்பட்ட வில்லாசிரியர் துரோணரோட புள்ள, நீ எவ்வளவு தர்மம் தெரிஞ்சவன், நீ அறம் உணர்ந்தவன், அநியாயம் பண்றான் இந்த துரியோதனன் அக்கிரமக்காரன், அவன் கூட இருக்கலாம்ங்கிறியே, பேசாம அவனை கைவிட்டு விட்டு பாண்டவர்களோட வந்துடுறான். தர்மம் இருக்கிற பக்கமா வந்துரு, நான் பாண்டவர்கள் பக்கம்தான் இருக்கிறேன், நீ அறம் உணர்ந்தவன், எங்கள் பின்னால் வந்து விடுனார். அஸ்வத்தாமா சொன்னா, கிருஷ்ணா, நீ அறியாதது ஒன்னும் கிடையாது. இப்ப தர்மமா அதர்மமான்னு சிந்திக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. என்ன காப்பாத்துறவன் துரியோதனன், அவன் போட்ட உணவு என் உடம்புல ரத்தமா ஓடிட்டு இருக்கு. தர்மமோ அதர்மமோ அவனை விட்டு நான் வரமாட்டேன். நீ உலகத்துக்கெல்லாம் தர்மம் சொல்றவன், தயவு செய்து என்னை மித்திரபேதப்படுத்தாதேன்றான். பகவான் சொன்னாருங்க, பார், நீ உன் உடம்புல ஓடுறது துரியோதனம் போட்ட உணவுனால உண்டான ரத்தம் சொல்லாத. ஏன்னா உன்னை பத்தி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உனக்கு எனக்கு உன்னை பத்தி அனைத்தும் தெரியும். உன் தகப்பனார் துரோணாச்சாரியாருக்கு இவ்வளவு பெரிய கதி கிடைப்பதற்கு காரணமாக இருந்தவன் எங்கள் தர்மபுத்திரன். இப்பொழுது அனாவசியமாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருப்பதற்கு நேரம் இல்லை. எங்களுடன் வர உனக்கு விருப்பம் இல்லை என்றால் அஸ்வத்தாமா நான் சொல்வதையாவது செய்கின்றார். என்ன என்றான் அஸ்வத்தாமா? உன்னை அந்த துரியோதனன் தன் படைக்கு சேனாதிபதியாக வைக்கப் போகிறான். அவன் சேனாதிபதியாக இரு என்றால் ஞானாதிபனே, குருகுலாதிபன் உன்னை சேனாதிபதியாக ஆகு என்றால் ஆகாதே என்றார். சேனாதிபதியா இருக்க மாட்டேன் சொல்லு. அஸ்வத்தாமா சொன்னா, கண்ணா, நான் ஒருத்தனுக்கு கடமைப்பட்டிருக்கேன், அவனுக்கு ஆபத்து வந்து போர்க்களத்தில் இறங்க போறான், அப்ப என்ன சேனாதிபதியா வச்சாலும் இருக்கணும், ஒரு சாதாரண சேவகனா வச்சாலும் இருக்கணும், அதுதான முறை. அதனால அவன் சேனாதிபதியா வச்சா முடியாதுன்னு என்னால சொல்ல முடியாதுன்னா. பகவான் சொல்றதையெல்லாம் எதிர்த்து மறித்து அஸ்வத்தாமன் பேசுறா. ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றாரா, அஸ்வத்தாமா தோல்ல தட்டி தட்டி கொடுக்கிறாராம். எப்படி இருக்கும் பேசுற பேச்சு? எப்படி இந்த பேச்சு என்னன்னு துரியோதனனுக்கு தெரியாது. இவர் தோல்ல தட்டி தட்டி கொடுத்த உடனே துரியோதனன் பார்த்தா, அட பாவி, நம்ம ரகசியம் என்னத்தையோ கிருஷ்ணன் கிட்ட சொல்றானே, அவன் தோல்ல தட்டி தட்டி கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கானே, இவ என்ன பேசுறான்னு துரியோதனுக்கு தெரியாது. அப்போ நீ சேனாதிபதியாக ஆகு என்றால் சேனாதிபதியாக ஆவாய், நான் அழைக்கிறேன், என்னுடன் வரவும் மாட்டாய், அப்படித்தானே கிருஷ்ணா அருள் கூர்ந்து என்னை மன்னித்து விடு என்றான் அஸ்வத்தாமன். பகவான் பார்த்தார், இரு இரு, முழு மூச்சோட போர்ல இறங்கி சண்டை போட முடியாத ஒரு நிலைமையை உனக்கு உண்டாக்குறேன் பார் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அஸ்வத்தாமாவுடைய தோளை தட்டி கொடுத்துக்கிட்டு கையில போட்டிருந்த மரகத கணையாளிய தன் கையில உள்ள கணையாளிய கட்ட விரலால நகட்டி ஏதோ அறியாம கீழே விழுற மாதிரி பகவான் கீழே தள்ளுறார்.
அஸ்வத்தாமா நினைச்சுட்டான் தெரியாம இந்த மோதிரம் கலண்டு கீழே விழுதுன்னு நினைச்சு குனிஞ்சு எடுத்துட்டு கிருஷ்ணா உன் கணையாளி அப்படின்னு கொடுக்க போனான். பெரியவர்கள் ஒரு பொருளை கீழே போட்டா அருகில் இருக்கிற சின்னவங்க அவங்க குனிய விடாம எடுத்து கொடுக்கணும்னு ஒரு மரியாதை. கையில் வாங்காமல் ஆயோதனத்தில் அடலேறு போல் இருக்கிற அஸ்வத்தாமனை கணையாளிய கையில வாங்காம, அஸ்வத்தாமா பார்த்தாயா வானத்தில் பருதியை ஊர்கோள் சூழ்ந்தது என்றான். சூரியனை பார்த்தியா, சூரியனை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தெரிகிறது பார் அப்படிங்கிறார் பகவான். இந்த கணையாளி எங்க இருக்க? அஸ்வத்தாமா கையில கொடுக்க போறான், வாங்க மாட்டேங்கிறார். வாங்காம சூரியனை சுத்தி ஒரு ஒளிவட்டம்னார். இவன் கையில வச்சிருந்த கணையாளியோட, ஆமா கிருஷ்ணா சூரியனை சுற்றி ஊர்கோள் சூழ்ந்திருக்க, சரி சரி என் கணையாளியை கொடுன்னார். சரின்னு கணையாளிய கையில கொடுக்கிறான். இது அங்கிருந்து பார்த்த துரியோதனனுக்கு மோதிரத்தை கீழே போட்டார். இவன் கீழே குனிஞ்சு பூமியிலிருந்து எடுத்தான். அதை பார்த்த துரியோதனனுக்கு பூமி சாட்சியா பூமியை தொட்டு சத்தியம் பண்ண மாதிரி இருக்கு. அது சூரியனை பாரு ஊர்கோள் சூழ்ந்திருக்கிறதுங்கிறார் பகவான். சூரியன் சாட்சியான்னு சொன்ன மாதிரி இருக்கு அவனுக்கு. அடப்பாவி, பூமி சாட்சியா சூரியன் சாட்சியா ஏதோ சத்தியம் பண்ணி கொடுத்துட்டானே கிருஷ்ணனுக்கு, இந்த அஸ்வத்தாமாவை நம்ம நம்பவே கூடாதுன்னு துரியோதனன் முடிவு பண்றான். இவர் சரி சரி நீ வராட்டா பரவாயில்ல, ஏதோ முயற்சி பண்ணி பார்த்தா நடக்கல, கணையாளிய கொண்டா அப்படின்னு கையில வாங்கி மாட்டிட்டு புறப்பட்டார். அஸ்வத்தாமா பார்த்தா, கிருஷ்ணா நான் என்ன பாவம் பண்ணேன், இப்படி என்னோட பேரை கெடுத்துட்டியே, ஒரு மனுஷனோட கீர்த்தியை கெடுக்கிறது எவ்வளவு பெரிய குறைவு. துரியோதனனுடைய நம்பிக்கைக்குரியவனாக இருந்த அஸ்வத்தாமாவினுடைய அந்த மன உறுதியானது இதனால் தளர்ச்சி அடைகிறது. பகவான் மித்திரபேதம் பண்றார். தூது வந்த இடத்துல அவர் குறிவைத்தது முதல்ல வித்துரரை, ரெண்டாவது அஸ்வத்தாமாவை, மூணாவது நினைச்சு பார்த்தார் பாருங்கள், துரியோதனனுக்கு அரணாகவும் ஆப்த நண்பனாகவும் இருக்கக்கூடிய அபாரமான பலமுடையவனாகிய கர்ணன். அவன் இருக்கிற வரைக்கும் துரியோதனனை யாரும் அசைக்கவே முடியாது. அவன் பிறக்கும் போதே அவன் உடன் பிறந்த குண்டலம், அவன் உடன் பிறந்த கவசம், காதுல ஒட்டி இருக்கிற குண்டலம், மார்போடு சேர்ந்த கவசம், ரெண்டு இருக்கிற வரைக்கும் கற்பாந்த திவசம் பொறினும் அவனை யாரும் கொல்லவும் முடியாது, வெல்லவும் முடியாது. அப்பேற்பட்ட கர்ணன் இந்த துரியோதனனுக்கு ஆப்த நண்பனாகவும் அரணாகவும் இருக்கிறான். அவனுக்கு பல முனையில பலம் இருக்கு. நாகாஸ்திரம்னு ஒரு பயங்கரமான அஸ்திரம் அவன் கையில அர்ஜுனனை கொல்றதுக்காக இருக்கு. ஏராளமா தான தர்மம் பண்ணி புண்ணிய பலாபலனை சேகரித்து வைத்திருக்கிறான். இப்பேற்பட்டவன் துரியோதனனுக்கு அரணா இருக்கிறானே, நாளைக்கு போர்க்களத்துல துரியோதனனுக்கு அனுசரணையாக இந்த கர்ணன் இறங்கி சண்டையிட வந்தால் பாண்டவர்கள் பரிதவிக்க வேண்டிய நிலைமை வருமே. ஆகவே நாம் தூது வந்த இடத்தில் மூன்றாவதாக கர்ணனுடைய பலத்தை குறைப்பதற்கு வழி தேட வேண்டும் என்று பகவான் முடிவு செய்தார். விதுரருடைய வில்ல முறிச்சார், அஸ்வத்தாமாவை மித்திரபேதம் பண்ணார். மூணு பலம் இந்த கர்ணனுக்கு, ஒன்னு ஆபரண பலம், ஒன்று அஸ்திர பலம், இன்னொன்னு தர்ம பலம். தூது வந்த இடத்துல ரெண்டு பலத்தை குறைச்சு விட்டு போர்க்களத்துல கடைசியா தர்ம பலத்தை பார்த்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அவனுடைய ரெண்டு பலத்தை குறைச்சிட்டு போறதுன்னு முடிவு பண்ணார். அதுல ஒன்னு ஆபரண பலம், ஒன்று அஸ்திர பலம். காதோட ஒட்டி இருக்கிற குண்டலம், மார்போட சேர்ந்த கவசம். இந்த காதுல குண்டலம் ஒட்டிக்கிட்டு அவன் பிறந்ததுனால தானே சூரிய புத்திரனாகிய கர்ணனுக்கு கர்ணன்னு பேர் வந்துச்சு. பிறக்கும் போதே காதுல குண்டலத்தோடு பிறந்தவன், ஆகவே அவனை கர்ணன் என்று அழையுங்கள் என்று அசரீரி கேட்டதுனால அவனை தூக்கி எடுத்து வளர்த்த அதிரதன் அவனுக்கு கர்ணன்னு பேர் வச்சான். காதோடு சேர்ந்த குண்டலம், மார்போடு சேர்ந்த கவசம், இதோடு பிறந்தவன். அது இருக்கிற வரைக்கும் கற்பாந்த திவசம் பொறினும் அவனை வெல்லவோ கொல்லவோ முடியாது. துரியோதனனுக்கு அரணா இருக்கிற கர்ணனுடைய பலத்தை குறைப்பேன் என்று பகவான் முடிவு செய்து கொண்டுதான் இவனுடைய ஆபரண பலத்தை குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்தார். வானமண்டலத்திலிருந்து தேவலோக நாயகனான தேவேந்திரனை வரவழைத்து, தேவேந்திரா, மாறுவேஷம் கட்டிக்கொண்டு கர்ணனுடைய வீட்டில் போய் அவன் கவச குண்டலங்களை தானமாய் பெற்றுவிடு என்றார். அவன் கவச குண்டலத்தை உடம்பை விட்டு அகற்றுவது பெரிய காரியம் இல்லை. ஏனென்றால் அவன் மிகப்பெரிய கொடையாளி. கொடையில தான் அவனுடைய உயிரே இருக்கு. யார் கேட்டாலும் கொடுக்கிறவன், என்ன கேட்டாலும் கொடுக்கிறவன், எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பான், எப்படி கேட்டாலும் கொடுப்பான். அமாவாசையா, நவமியா, அஷ்டமியா, பௌர்ணமியா, அந்திசாகிற நேரமா, அதிகாலை வேளையா, அர்த்தஜாமமா, எதை பத்தியும் கவலை இல்லை. யார் கேட்டாலும் எப்படி கேட்டாலும் கொடுக்கிறவன், எத்தனை முறை கேட்டாலும் கொடுக்கிறவன். சங்க காலத்துல ஒரு புலவன் ஆயண்டிரன் என்கிற ஒரு மன்னனை பாடினான். இன்று செலினும் தருமே சிறுவரை நின்று செலினும் தருமேனா. 5 மணிக்கு போய் ஒரு தானம் கொடுன்னு கேட்டாலும் கொடுப்பானா, 5:15க்கு போய் ஒரு தானம் கொடுன்னு கேட்டாலும் கொடுப்பானா. இப்படி ஒரு புலவன் எழுதுறா, இன்று செலினும் தருமே சிறுவரை நின்று செலினும் தருமே அப்படின்னு மோசிகீரனார் என்கிற புலவர் ஆயண்டிரன் என்கிற ஒரு வள்ளலை பாடுறார். அப்பேற்பட்ட வள்ளல் தன்மை கர்ணனை எழுதுனாங்க. கால நேர வர்த்தமானங்களுக்கு கட்டுப்படாமல் யார் கேட்டாலும் கொடுக்கிறவன், பொன்னை கொடுக்கிறவன், பொருளை கொடுக்கிறவன், பூமியை கொடுக்கிறவன், நவமணிகளை கொடுக்கிறவன், தன்னையே கொடுக்கிறவன், தட்டாமல் கொடுக்கிறவன், ஒழிக்காமல் கொடுக்கிறவன், உவந்து கொடுக்கிறவன், ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறவன், பிரதிபலன் எதிர்பாராமல் கொடுக்கிறவன். இப்ப இப்படி தானம் கொடுக்கிறவன் கொடை விளக்கு, அவன் உயிரே தானத்துல தான் இருக்கு. அவங்கிட்ட போய் கவச குண்டலத்தை கொடுன்னு கேட்டா உடனே கொடுக்க போறான். அவன் பலத்தை எளிதா குறைத்து விடலாம். பகவான் திட்டம் போட்டு தேவேந்திரனை அழைத்து, நாளை உன் அம்சமான அர்ஜுனனுக்கு போர்க்களத்தில் ஆபத்து வராமல் இருக்க வேண்டுமானால் துரியோதனனுக்கு அரணாக இருக்கிற கர்ணனின் கவச குண்டலத்தை மாறுவேஷம் கட்டி கொண்டு போய் தானமாக பெற்றுவிட்டு வந்துவிடு, அவன் பலத்தில் ஒரு பகுதி குறைந்து விடும் என்றார் பகவான். மாறுவேஷம் கட்டிட்டு தேவேந்திரன் போறான். வயதான அந்தன சுரூபம், தள்ளாடுகிற உடம்பு, தண்டொன்றிய கை, கங்கை ஆற்றின் நுரையை போல உடம்பெல்லாம் நரை, இது மாதிரியா ஒரு வேஷமிட்டு கொண்டு கர்ணனுடைய வீட்டு வாசலை தேடி தேவேந்திரன் போறான். அந்தி சாயறதுக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. வாசல்ல வந்து நிற்கிறான். கர்ணனுடைய மாளிகைக்குள்ள போனா கர்ணன் உடனே யார் வருவார்கள் தானம் கொடுக்கலான்னு காத்திருக்கிறவன் அழைத்து கொண்டு போய் உள்ள வச்சு ஒரு ஆசனம் போட்டு பாத பூஜை பண்ணி உணவு அருந்தும்படியா செய்து தாம்பூலம் தரிக்க செய்து கழுத்துல மலர் மாலை சூட்டி தூப தீபம் எல்லாம் காட்டி வந்த அதிதியை விழுந்து வணங்கி இத்தனையும் ஒரு வரியில சொல்றான் வில்லி. பூசணையெல்லாம் முறைமையில் புரிந்து தரத்தகு பொருள் நீ நவில்க என்றான். அந்த துவாபர யுகத்து பழக்கம், தானம் கேட்டு போறவனுக்கு இத்தனையும் பண்ணி. இப்ப நம்ம வீட்டு வாசல்ல வந்து ஒருத்தன் தானம் கேட்டானா ஒரு நாக்காளிய போட்டு அவனை உட்கார வச்சு பாத பூஜை பண்ணி கழுத்துல ஒரு மாலையை போட்டு சாம்பிராணி தீபம் காட்டி அவனுக்கு உணவு படைச்சு சாட்டாங்கமா அவன் காலில் விழுந்து உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு நம்ம கேட்டோமானா எய்த்த வீட்டுக்காரன் சொல்லுவான், நேத்து வரைக்கும் நல்லாதான் இருந்தாரு, இன்னைக்கு கதை என்னவோ ஆயிப்போச்சு, அங்க பாரு அங்க பாருன்னு ஒரு 10 பேரை கூட்டிட்டு வந்து காட்டுவான். துவாபர யுகத்து பழக்கம், அதிதிய தெய்வமா பாவிச்சு பூசணையெல்லாம் முறைமையில் புரிந்து தரத்தகு பொருள் நீ நவில்கன்னா எல்லா பூசணையும் பண்ணி உட்கார வச்சு ஐயா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறான். தேவேந்திரன்னு தெரியாது. வந்தவன் சொன்னா, பா நான் தானம் வாங்கறதுக்காக உன்னை தேடி வந்தவன், அந்தி சாய்கிற பொழுது நெருங்கி விட்டது, அந்தி சாய்கிற வேளையிலும் கொடுப்பாயா என்றான். அந்தி சாய்கிற வேளையிலும் கொடுப்பாயா என்றான். ஆனால் கர்ணன் சொன்னான், ஐயா எனக்கு வேலை பெரிதல்ல, உங்கள் தேவைதான் பெரிது. வேலையை பற்றி எனக்கு கவலை இல்லை, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்றான். வந்தவன் சொன்னான், வேறொன்றும் இல்லை, உன் கவச குண்டலங்களை வாங்கி நீ எனக்கு வழங்குக என்றான். அதுக்குள்ள எல்லா பொருளும் அடங்கி இருக்கு. வாங்கினா உன் கவச குண்டலம் காதுலையும் மார்பிலையும் ஒட்டினதுன்னு தெரியும், கலத்தி எடுக்க முடியாதுன்னு தெரியும், அதை சேதித்து எடுத்து கொடு என்று பொருள். வாங்கி நீ எனக்கு வழங்குகன்னா உடனே இந்த கர்ணன் காதோட ஒட்டுன குண்டலம் மார்போட சேர்ந்த கவசம் அறுத்து எடுத்து கொடுக்கணுமே, இதை கேட்கிறானே, ஒரு சிந்தனையும் இல்லை. கேட்டவர்களுக்கு கேட்டதை கொடுக்கிறவன். வாங்கி நீ எனக்கு வழங்குகன்னு வந்தவன் சொன்னான். இவன் சொன்னான் தந்தனன் என்றான். தந்தனன் என்றான். சொல்லிட்டு நேரா உள்ள போனான். காதுல இருந்து குண்டலத்தை அறுத்து எடுத்து மார்புல இருந்து கவசத்தை சேதித்து ரத்தம் சொட்ட சொட்ட பன்னீர்ல குளிப்பாட்டி தங்க தாம்பாளத்துல வச்சு கொண்டு வர போறான். இவன் எடுத்து குண்டலத்தை சேதிக்க போனா மேல இருந்து சத்தம் கேட்கிறது. சூரிய பகவான் ஆகிய தகப்பன் கர்ணனை பார்த்து சொல்லுகிறான், மகனே, வந்திருக்கிறவன் சாமானியன் அல்லன், தேவலோக நாயகன் தேவேந்திரன். அம்புதான் இங்கு வந்து ஆடிக்கொண்டிருக்கிறது. எய்தவில் விதுரர் வீட்டில் இருக்கிறது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன்.
கிருஷ்ணன் அனுப்ப தேவேந்திரன் உன்னிடத்தில் கவசகுண்டலத்தை யாசகமாக கேட்டு வந்திருக்கிறான், கொடுக்காதே, இது தானம் கொடுக்க வேண்டிய நேரம் அல்ல, உன் பலத்தை குறைப்பதற்காக போடப்படுகிற திட்டம். மகனே, இந்த நேரத்தில் தானம் என்கிற பெயரால் ஏமாந்து போய்விடாதே, கவசகுண்டலத்தை கொடுக்காதே, வேண்டாம் என்று இது கிருஷ்ண பகவானின் மாய விளையாட்டு என்று மேலிருந்து சூரிய பகவான் தடுக்கிறான். மாயனார் விறகிது, மாயனார் விறகிது, மகனே நீ வழங்கற்க வழங்கற்க என்று விண்தளத்தில் ஒரு அசரீரி எழுந்தது என்றான். மகனே கொடுக்காதே கொடுக்காதேன்னு மேல இருந்து சத்தம் கேக்குது. நாம இருந்தோம்னா இந்த லெவல் வரைக்கும் கூட போயிருக்க மாட்டோம். காதோட ஒட்டி இருக்கு, இது தெரியாம இதை கேட்டா எப்படி கொடுக்கறது அப்படின்னு அதுலயே முடிச்சிருப்போம். அதுக்கு மேல உள்ள போன பிறகு தகப்பன் தடுக்கிறான் பாருங்க. அதுக்கு பிறகு மொள்ள வெளியே வந்து நான் கொடுக்கலாம்னு தான் இருந்தேன், எங்க வீட்டுக்காரம்மாவை ஒரு வார்த்தை கேட்டு பார்த்தேன், அவங்க வேண்டாம்ட்டாங்க, அவங்கள மீறி ஏதாவது செஞ்சுட்டு வீட்டுல குடியிருக்க முடியுமா, அதனால பிறகு பார்ப்போம்னு சொல்லி அதோட முடிச்சிருவான். தகப்பன் தடுக்கிறான். வெள்ளி அடுத்த வரியில எழுதினான், கொடுக்காதே, இது மாயனார் விறகு என்று தகப்பன் தடுக்கிறான். அதை பற்றி கவலைப்படாமல் சேதித்து எடுத்துக்கொண்டு வந்து இவன் கையில கொடுத்துட்டு என்ன சிந்தையில் ஓர் கலக்கமின்றி அந்த செஞ்சுடர் தினகரன் சிறுவன் என்றான். இதை கொடுத்தா என் பலம் குறைஞ்சு போய் அடுக்கிறாரே, இதனால என்ன எந்த கவலையும் இல்லை. ஆயினும் சிந்தையில் ஓர் கலக்கமின்றி தந்தனன் அந்த செஞ்சுடர் தினகரன் சிறுவன் என்றான். நேரா போனா சேதித்து எடுத்தான். கொடுக்கிறவன் தகப்பன் தடுத்தாலும் கொடுப்பான், கொடுக்காதவன் தகப்பன் கேட்டாலும் கொடுக்க மாட்டான். ஒரு சின்ன வித்தியாசம் தான். தகப்பனாரே கேட்டா கூட கொடுக்க மாட்டான், கொடுக்கிறவன் தகப்பன் தடுத்தாலும் கொடுப்பான். சேதித்து எடுத்து தங்க தாம்பாளத்துல கொண்டாந்து வச்சு கொடுத்தானே, கொடுக்கும் போதாவது நீ மானுட வேஷம் போட்டு வந்திருக்கிற நீ தேவேந்திரன் தானே, தேவலோகத்து நாயகன் தானே, என் மார்வேஷம் கட்டிட்டு வந்தாதான் நான் கொடுப்பேன் நினைச்சு இப்படி வந்தியா அப்படின்னு ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கலாம். கேட்டாலும் தப்பு இல்லை. ஆனால் கர்ணன் கேட்கவே இல்லை. அவன் தேவேந்திரன் தெரிஞ்ச பிறகு ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஏன்னா அவனுடைய சங்கல்பம் என்னன்னா, அவன் உண்மையா வந்தாலும் சரி, மாறுவேஷம் போட்டு வந்தாலும் சரி, யதார்த்தமா வந்தாலும் சரி, ஏமாத்த வந்தாலும் சரி, சுயரூபத்துல வந்தாலும் சரி, இல்ல எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, என்னுடைய சங்கல்பம் கேட்டவனுக்கு கேட்டதை கொடுக்கறது, அவ்வளவுதான். அவன் யாரு என்ன அவனுக்கு தேவை இருக்கா இல்லையா, ஏமாத்துறானா உண்மையா, இதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, கேட்டவனுக்கு கேட்டதை கொடுப்பேன் என்று கவச குண்டலத்தை சேதித்து எடுத்து தங்க தாம்பாளத்துல வச்சு இப்படி கொடுக்கறான். ஆனா அதை வாங்கின தேவேந்திரனுக்கு கைகாலெல்லாம் நடுங்குது. ஆனா ஒருவன் உயிருக்கு அரணா இருக்கிற பொருளை தானோன்னு கேட்ட உடனே கொடுத்துட்டானே, என்ன அதிசயமாக இருக்கிறது, இப்படியும் பூமியில கொடை கொடுக்கிறவன் இருப்பானா, இவன் உயிருக்கு அரணா இருக்கிற பொருள் ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாம அவன் தகப்பன் தடுக்கிறான், அப்படி இருந்தும் கொடுக்கிறானே என்று அதிசயமாக கால் கைகள் நடுங்க அந்த கவச குண்டலத்தை வாங்கிட்டு வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய காலடியில வச்சுட்டு, கண்ணா கண்ணா, எவ்வளவு பெரிய அதிசயம் தெரியுமா, அவன் தகப்பன் தடுத்தான், அப்படி இருந்தும் ஒரு வார்த்தை கூட என்னை பார்த்து நீ தேவேந்திரன் தானே, மாறுவேஷம் கட்டி கொண்டுதானே வந்திருக்கிறாய் என்று ஒரு வார்த்தை கூட கேட்காமல் எனக்கு வேண்டிய பூசணைகள் எல்லாம் செய்து என் கையில், கிருஷ்ணா இப்படி ஒரு மனிதன் இருப்பானா, எவ்வளவு அதிசயமாக இருக்கிறது என்று தேவேந்திரன் சொன்னான். பகவான் காலடியில கவச குண்டலம் இருக்கு. ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன பண்ணார், மயிலாசத்துல சாஞ்சுக்கிட்டு தேவேந்திரனை பார்த்து ஒரு ஏளனமான சிரிப்பு சிரிச்சார். ஒரு ஏளனமான நையாண்டி சிரிப்பு. சிரிச்சா அதுக்குள்ள ஒரு சத்தமே இருக்கும். தேவேந்திரன் சொன்னா, கண்ணா இவ்வளவு கஷ்டப்பட்டு கவச குண்டலத்தை வாங்கிட்டு வந்திருக்க, நீ என்ன ஏதோ கிண்டல் பண்ணி நையாண்டி பண்ணி சிரிக்கிற மாதிரி இருக்கேன். நான் பகவான் சொன்னார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இவ்வளோ ஒரு மனுஷன் உயிருக்கு அரணா இருக்கிற பொருளை தானமா கொடுத்துட்டான்னு உருகி போய் வந்து சொல்றியே, நீ சொல்றதை கேட்ட உடனே எனக்கு ஒரு பழைய காலத்து கதை ஞாபகம் வந்துருச்சுன்னார். கிருஷ்ணா என்ன நான் தேவேந்திரன், ஒண்ணும் இல்ல, உனக்கும் எனக்கும் இடையில ஏற்பட்ட ஒரு சின்ன கதை தான், திடீர்னு ஞாபகம் வந்துருச்சுன்னார். தேவேந்திரனை பார்த்து சொன்னார், உனக்கு ஞாபகம் இருக்கா, நாரத மகரிஷி ஒரு நாள் தேவலோகத்துக்கு போனார். அப்ப தேவேந்திரன் என்ன பண்ணா, ஒரு பாரிஜாத புஷ்பத்தை எடுத்து, மகரிஷி தேவலோகத்து பாரிஜாதம் இந்தாருங்கள் என்று சொல்லி தேவேந்திரன் நாரதர் கையில ஒரு புஷ்பத்தை கொடுத்தான். அபூர்வமான பாரிஜாத புஷ்பம். அவர் அதை வாங்கிட்டு நேரா பூலோகத்துக்கு வந்து, அவர் சும்மாவே என்ன பண்ணுவாருன்னு நமக்கு தெரியும், இந்த பூவை தூக்கிட்டு நேரா வந்து எங்க போயிட்டார், பகவான் ருக்மணி தேவியாருடைய கிரகத்துல இருந்தார், அங்க போயிட்டார் நாரதர். அங்க போய் இந்த மலரை கொண்டு போய் கிருஷ்ணா தேவலோகத்து பாரிஜாதம்னார். பகவான் வாங்கி, மலர்கள் பெண்களுக்குத்தான் சொந்தமானது, ருக்மணி சூடிக்கன்னார் யதார்த்தமா, அவ்வளவுதான். இதோட நாரதருக்கு வேண்டிய கதை கிடைச்சு போச்சு. நேரா புறப்பட்டு போயிட்டார். எங்க போயிருப்பார் தெரியும்ல, நேரா போறார். அழகா அலங்காரம் பண்ணிட்டு சாயங்கால வேளையில பகவானை எதிர்கொண்டு அழைக்கிறதுக்காக பாமா காத்துட்டு இருக்கா. அவ கிரகத்து வழியா போறார் நாரதர். போறவரு, என்ன பாமா அலங்காரம் எல்லாம் பிரமாதமா இருக்கே அப்படின்னார். பகவான் வரக்கூடிய நேரமாச்சே அப்படின்னா பாமா, ஐயோ இப்படித்தான் அலங்காரம் பண்ணிக்கிட்டு வாசலோட பகவானுக்காக நீ காத்து கிடந்து தவம் பண்ணுன பாவனையா காத்து கிடக்கிற அந்த கிருஷ்ணர் மேல நீ எவ்வளவு அன்பு வச்சிருக்கியோ அதுல 100ல ஒரு பங்கு கூட அவர் உன் மேல வைக்கலையே பாமா, அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா. இவ்வளவு போதாத அவளுக்கு? மகரிஷி நீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க, ஏதோ தெரியாம சொல்லிவிட்டேன், இன்னைக்கு இதை கேட்காத, மனசே நிறைஞ்சு போயிருக்கு. இப்ப நான் அதை உங்ககிட்ட சொன்னேன்னா நீ என்ன செய்வ தெரியுமா, உன்னால தாங்க முடியாம ஆயிடும். ஒரு உண்மையான கதை என்கிட்ட இருக்கு, ஆனா அது இன்னைக்கு கேட்காத, உனக்கும் நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை. அந்த கதையை நீ கேட்டேன்னா இப்ப முதல்ல போய் உன் அலங்காரத்தை எல்லாம் கலைப்ப.
இந்த பூவை எடுத்து அப்பால வீசுவ, அப்புறம் படுக்கையில விழுந்து ஓன்னு அழுவ. அதனால குடும்பத்துல இது மாதிரி குழப்பத்தை உண்டாக்குறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. அதனால இப்போதைக்கு இந்த கதையை என்கிட்ட கேட்காதன்னாரு. அப்ப என்ன அர்த்தம்? கேளுன்னு அர்த்தம். இவ்வளவு விஷயம் இருக்கு, இதை சொன்னாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்னு அர்த்தம். சொல்லிட்டாரா? அவ சொன்னா, மகரிஷி நீங்க இதை சொல்லாம இந்த இடத்த விட்டு நகரவே கூடாது, என்ன விஷயம் சொல்லிட்டு போங்க, எது வேணாலும் தாங்கிப்பேன்னா. பாமா இங்க பாரு, நீ சண்டை அது இது போட்டு நாளைக்கு நாரதர் கலகம்னு வரக்கூடாது. தேவலோகத்துக்கு போனேன், அபூர்வமான ஒரு பாரிஜாத புஷ்பம் தேவேந்திரன் என் கையில கொடுத்தான். பாமா அந்த பூவை கொண்டு வரும்போது என்ன நினைச்சிட்டு வந்தேன் தெரியுமா? எப்படி தூண்டி விடுறாரு பாருங்க. அதை கொண்டு வரும்போது என்ன நினைச்சிட்டு வந்தேன் தெரியுமா? பகவான் கிருஷ்ணர் பாமாவோட கிரகத்துல இருப்பார், இந்த பூவை கொண்டு போய் நம்ம அவருக்கு கொடுத்தோமானா உடனே வாங்கி பாமா கையில கொடுப்பாருன்னு நினைச்சு தேவலோகத்திலிருந்து பத்திரமா கொண்டாந்தேன் பாமா. அவர் இப்பெல்லாம் எங்க உன் வீட்டுல இருக்கார்? உடனே பாமா ஓன்னு அழ ஆரம்பிச்சா, எப்பவும் ருக்மணி கிரகத்துல தானே இருக்கார் அப்படின்னு. இந்த பூவை கொண்டாந்து கொடுத்தேன், ருக்மணி வீட்டுல இருந்தா கொண்டு போய் கொடுத்துட்டேன், ஒன்னும் தப்பு இல்லை. அந்த பூவை வாங்கி மலர்கள் பெண்களுக்கு தான் சொந்தமானதுன்னு ருக்மணி கையில கொடுத்துட்டார். ருக்மணி அருகில் இருந்ததுனால கொடுத்தார் பாமா, அது ஒன்னும் தப்பு இல்லை. ஆனா கொடுக்கும் போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், மகரிஷி பேர்பட்ட அபூர்வமான பாரிஜாத புஷ்பத்தை கொண்டாந்துருக்கீங்களே, ஒரு பூன்னு கொண்டு வந்தா நான் என்ன பண்ணுவேன்? கொண்டாந்ததே கொண்டாந்தீங்க, இன்னொரு பூ கொண்டாந்திருந்தா பாமாவுக்கு கொடுத்திருக்கலாமேன்னு சொன்னா கூட என் மனசாரி போயிருக்கும் பாமா. அது கூட சொல்லாம ஏதோ அது ருக்மணிக்கு தான் சொந்தமானது மாதிரி அவகிட்டயே கொடுத்துட்டாரே, நீ அந்த பகவானை நம்பி இப்படி வாசலோட காத்து கிடக்கிறியே, எனக்கே ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு, நீ எப்படித்தான் இதெல்லாம் தாங்குறியோன்ட்டு போயிட்டார். அவர் வேலை முடிஞ்சு போச்சு, அவர் புறப்பட்டு போயிட்டார். இவர் சொன்னதையெல்லாம் பாமா செஞ்சா, அலங்காரத்தை எல்லாம் கலைச்சிட்டு பூவை தூக்கி வீசிட்டு படுக்கையில போய் விழுந்து ஓன்னு அழுதுட்டு இருந்தா பகவான் வந்தார். பாமா பாமான்ட்டு வந்தார். ஆமா ஆமா, பாரிஜாத புஷ்பத்தை நாரதர் கொண்டு வந்தா மட்டும் ருக்மணிக்கு கொடுக்க போச்சு, இப்ப என்ன பாமா அப்படின்னா பகவான் பார்த்தார், நடந்து ஒரு அரை மணி நேரம் கூட ஆகல, இந்த நாரதர் இவ்வளவு தெளிவா கோல் மூட்டிட்டு போயிருக்காரே அப்படின்னு பகவான் பார்த்தார். இந்த மாதிரி ஒரு புஷ்பம் தானே ருக்மணி கிரகத்துல இருக்கும்போது கொடுத்தாரு, அவ கையில கொடுத்துட்டே, இப்ப என்ன உனக்கு பாரிஜாத புஷ்பம் தானே வேணும், நீ நினைச்சா ஒரு பாரிஜாத விருட்சத்தையே கொண்டாந்துட்டு போறேன், ஏன் கவலைப்படுறேன்னார். பாமா சொன்னா முதல்ல அந்த மரத்தை கொண்டு வாருங்கன்னா. பகவான் தேவலோகத்துல போய் தேவேந்திரன் கிட்ட சொல்றாரு, உனக்கு இந்த பூவை கொடுக்கறதுக்கு ஆளே கிடைக்கலையாப்பா, போயும் போய் இந்த நாரதர் கையில கொடுத்து அவர் அதை வச்சு என் குடும்பத்துல ஒரு கலட்டா உண்டாக்கி இந்த மரத்தை கொஞ்ச நாள் கொடு, பாமா வீட்டு புழக்கடையில வச்சு கொஞ்ச நாள் வளர்த்துட்டு அந்த மலர் மேல உள்ள ஆசை அவளுக்கு போன உடனே அந்த மரத்தை கொண்டாந்து நானே திருப்பி கொடுத்துடுறேன், கொஞ்ச நாள் கொடுன்னார். இந்த மரத்தை இரவலா கேட்கிறார். தேவேந்திரன் சொன்னா, கிருஷ்ணா நீ எதை கேட்டாலும் கொடுத்துருவேன், பாரிஜாத மரத்தை மட்டும் கேட்காத, கொடுக்க முடியாதுதான்.
அது பூலோகத்துல வளராது, அது நான் பாலா ஊத்தியாவது வளர்த்துக்கிறேன், அதை பத்தி உனக்கு என்ன கவலை, சொந்தம் கொண்டாடவா கேட்கிறேன், கொஞ்ச நாள் இரவலா தானே கேட்கிறேன். அதெல்லாம் முடியவே முடியாது, அது எனக்கு சொந்தமான மரம் இல்ல, என் மனைவி சசிதேவிக்கு சொந்தமான மரம், கொடுத்தா நிறைய சட்ட சிக்கல்லாம் வரும், அதனால வேண்டாம், கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன வேணா காரணம் சொல்லலாமே. பகவான் பார்த்தாரு, இரவலா கேட்கிறேன், இதை கொடுக்கறதுக்கு மனம் இல்லாம ஏதேதோ காரணம் சொல்றியானார். கிருஷ்ணா, இதுக்கு மேல பாரிஜாத மரத்தை நீ கேட்டா உனக்கு எனக்கும் வீணா சண்டை தான் வரும்டார். பகவான் பார்த்தார், சண்டைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இல்ல, என் படைகளை கொண்டாந்து இறக்கி பாரிஜாத விருட்சத்தை பிடிங்கிட்டு போறேன் பாருனார். பகவானுடைய படைகளுக்கும் தேவேந்திரன் படைக்கும் சண்டை. பாரிஜாத விருட்சத்தை பிடிங்க எடுத்துட்டு வந்து பாமா வீட்டு பின்னால வச்சாச்சு. அதுக்கு பிறகு இன்னும் இருக்கு கதை. இப்ப தேவேந்திரன் கிட்ட சொல்றாரு, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு பாரிஜாத விருட்சத்தை உங்ககிட்ட என்ன சொந்தம் கொண்டாடவா கேட்டேன், இரவலா தானே கேட்டேன், கொஞ்ச நாள் வச்சுட்டு திருப்பி கொடுக்கறேன்னு கேட்கும் போது கூட ஒரு மரத்தை கொடுக்க மனசு இல்லாம இருந்தியே. தேவலோகத்துல என்ன செல்வமெல்லாம் குவிஞ்சு கிடக்கு, சங்க நிதி, பதும நிதி, கற்பகத்தரு, ஹரிசந்தானம், காமதேனு என்னென்னவோ இருக்கு. அவ்வளவு செல்வம் குவிஞ்சு கிடந்தும் ஒரு விருட்சத்தை உங்ககிட்ட கேட்கறது யாருன்னு தெரிஞ்சும் இரவலா தான் கேட்கிறேன்னு சொல்லியும் ஒரு மரத்தை கொடுக்க மனசு இல்லாம இருந்தபார். அன்னைக்கு தான் முடிவு செஞ்சேன், செல்வம் வச்சிருக்கிறது எதுக்கு? தானம் கொடுக்கறதுக்கு. தானம் கொடுக்காத செல்வத்தினால என்ன பிரயோஜனம்? செல்வத்தின் பயன் ஈதல். அதனால அவ்வளவு செல்வத்தை சேர்த்து வச்சிருக்கிற தேவேந்திரனுக்கு தானம் கொடுக்கறதுல என்ன சுகம் இருக்குன்னு தெரியல. அதை அவன் தெரிஞ்சுக்கணுமானா பூமியில தானத்துக்காகவே உயிர் வாழுகிற கர்ணன் விட்டு வாசல்ல போய் இந்த தேவேந்திரனை நிறுத்தணும். இத்தனை செல்வங்களுக்கும் சம்பத்துகளுக்கும் சொந்தக்காரனா இருக்கிறவன் கர்ணன் கிட்ட போய் கையேந்தணும், உன் கவச குண்டலத்தை கொடுப்பான். உயிர்காரனான பொருள் அவன் தானமா கொடுக்கணும். அப்பதான் இவனுக்கு ஓஹோ தானத்தினுடைய சிறப்பு இவ்வளவு இருக்கா, ஒருவன் உயிர்காரனான பொருளை கூட தானமா கொடுப்பானான்னு தேவேந்திரன் தெரிஞ்சுக்கணும். பகவான் சொன்னார், ஒரு மரத்தை கூட கொடுக்க மனசு இல்லாம இருந்தியே, அளவில்லாத செல்வம் குவிந்து கிடக்கிற தேவலோகத்திலிருந்து ஒரு மரத்தை இரவல் கொடுக்க கூட உனக்கு மனம் இல்லை. ஆனால் பூமியில் ஒரு மானுடன் 100 வருஷ காலம் உயிரோட வாழ்ந்தாலும் அது அற்ப ஆயுசுதான், போன உயிர் திரும்ப வராது. அப்பேற்பட்ட அற்ப ஆயுசை காப்பாற்றிக் கொண்டிருந்த ஒரு கவச குண்டலத்தை கூட நீ ஒருத்த மாறுவேஷம் கட்டிக்கிட்டு போய் தானமா கேட்கும் போது ஒரு அட்டியும் சொல்லாம காதுல இருந்து மார்புல இருந்து அறுத்து எடுத்து பன்னீர்ல குளிப்பாட்டி தங்க தாம்பாளத்துல வச்சு கொண்டாந்து கொடுத்தானே. கொடை என்பது என்ன, தானம்ங்கிறது என்ன, செல்வத்தினுடைய பயன் ஈதல் தான். அதை நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் உன்னை தேர்ந்தெடுத்து கர்ணன் வீட்டுக்கு தானம் வாங்க அனுப்பினே தவிர யார் கேட்டாலும் கொடுக்கிற இயல்புடைய கர்ணனுக்கு நீதான் போய் தானம் கேட்கணும்னா இருக்கு. யாரு வேணுமானாலும் அனுப்பி கேட்கலாம், ஆனால் உன்னை அனுப்பியதனுடைய காரணம் இதுதான். அதை நினைச்சேன் சிரிச்சேன்னாரு பகவான். தேவேந்திரன் பார்த்தா இது தெரிஞ்சா வந்திருக்கவே மாட்டேனே, மாட்டிக்கிட்டேன்னு மனசுல நினைச்சா இந்த கவச குண்டலத்தை தேவேந்திரனை அனுப்பி தானமாக பெற்று கர்ணனுடைய 3 பலத்துல ஒரு பலத்தை குறைச்சிட்டார்.
ரெண்டாவது பலம் அவனுடைய அஸ்திர பலம், நாகாஸ்திரம் கர்ணன் கையில இருக்கு. அந்த அஸ்திரத்துக்கு சமமான ஒரு அஸ்திரம் வேற எதுவும் கிடையாது. அது அர்ஜுனனை கொல்வதற்காகவே கர்ணன் கையில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பாரத கதையில வரலாறு சொன்னாங்க, அக்னி பகவானுக்கு ஒரு காலத்துல கடுமையான மந்தம் ஏற்பட்டு அந்த மந்தத்தை தீர்க்கிறதுக்காக அக்னி பகவான் கிருஷ்ண பகவானை போய் கேட்கிறார். எல்லாரும் இடைவிடாமல் யாகத்தை பெய்து இந்த தூண் மாதிரி அக்னிக்குள்ள நெய்யை விட்டு விட்டு அக்னி பகவானுக்கே மந்தம் ஆயிடுச்சான். நம்ம சரியா புரிஞ்சுக்கணும்னா தீபாவளி அன்னைக்கு மத்தியானம் 3 மணிக்கு நம்ம வயிறு என்ன நிலைமையில இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை. அந்த நேரம் பார்த்து யாராவது நம்ம கிட்ட கொஞ்சம் பால்கோவா சாப்பிடுங்களேன், என்னைக்கு தீபாவளி அன்னைக்கு மத்தியானம் 3 மணிக்கு எப்பேற்பட்ட சாப்பாடு ராமனா இருந்தாலும் ஓடி போயிருவான், எனக்கு ஒண்ணும் வேண்டாம், ஆளை விட்டா போதுன்னு கையெடுத்து கும்பிடுவான், திங்க முடியாது. விடாமல் நெய்யை பெய்து யாகம் பண்ணி அக்னி பகவானுக்கு மந்தமாயிடுச்சு. அவர் பகவான் கிருஷ்ணர் இடத்துல வந்து அதை தீர்ப்பதற்கு ஒரு வழி செய் என்று சொல்ல, பகவான் அர்ஜுனனை அழைத்து நீ காண்டவ வனத்தை தகனம் பண்ணு. காண்டவ வனம் முழுவதையும் தன் அஸ்திரங்களை போட்டு எரித்து தகனம் பண்ணி அக்னி பகவானுக்கு ஏற்பட்ட மந்தத்தை போக்குவதற்காக அந்த காண்டவ வனம் முழுசை சரத்தினால் தகனம் பண்ற அர்ஜுனன். அப்ப அந்த வனத்துல இருந்தது லட்சக்கணக்கான பிராணிகள், ஆயிரக்கணக்கான விதவிதமான விருட்சங்கள். அந்த வனம் முழுவதையும் மரமெல்லாம் எரிந்து சாம்பலா போக, விலங்குகள்லாம் அழிஞ்சு எரிஞ்சு போக, பறவைகள்லாம் வெப்பம் தாங்க முடியாம பறந்து வெளியே ஓடும். இவன் உடனே அம்பால அடிச்சு உள்ள தூக்கி போடுவான். அந்த காண்டவ வனத்தை தகனம் பண்றான். அங்க குடியிருந்த லட்சக்கணக்கான சர்ப்பங்கள் எல்லாம் அழிஞ்சு சாம்பலா போச்சு. இந்த அக்னியில அப்படியே அந்த வனம் தகிக்கும் போது அந்த வனத்துல குடியிருந்த நாகராஜன் தட்சகன் அவன் அப்போதைக்கு நாகலோகத்துக்கு போயிருந்தான், அங்கே இல்லை. ஆனால் அவனுடைய மனைவியான பெண் பாம்பு இருந்துச்சு. அந்த தட்சகனுடைய மனைவி நினைச்சா, நாகராஜ புத்திரனாகிய அஸ்வசேனன் வனத்தில் இருக்கானே, அக்னி பற்றி எரிகிறது, இந்த குழந்தையும் இறந்து போகுமே என்று சொல்லி அந்த தாய் பாம்பு தட்சகனுடைய மனைவி அந்த பெண் பாம்பு வாயை திறந்து நாகராஜ புத்திரனாகிய தட்சகனுடைய புதல்வனாகிய அஸ்வசேனன்கிற நாகத்தை விழுங்கிருச்சு.